வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன்ங்க. இன்னும் நம்மளுடைய எஸ்கேஸ் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஏழாம் இடமும் உங்களுடைய வாழ்க்கை துணையுமுங்க. அதாவது இந்த ஏழாம் இடத்துல நவ கிரகங்கள் அமரும் போது உங்களுக்கும் உங்கள் கணவன் மனைவி அல்லது மனைவி கணவனுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எது மாதிரி இருக்கும், எது மாதிரி வாழ்க்கை துணைகள் உங்களுக்கு அமையும், என்ன மாதிரி சிக்கல் நீங்க சந்திப்பீங்க, இதை நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்ப நம்ம எஸ்கேஸ் ஃபர்ஸ்ட் டைமா வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி கூடவே பெல் ஐக்கன் அது உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நீங்க இன்னும் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட பொண்ணான வேல்யூ அந்த சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணிட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் கண்டினியூ பண்ணுங்க. நம்மளோட எஸ்கே பாத்தீங்கன்னா எண்ணிலடங்கா பயிற்சி பலன்கள் கொடுத்துருக்கோம், அனைத்து நவகிரக பார்வைக்கான பலன்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு வீடியோலையும் பாத்தீங்கன்னா அந்த நவகிரகம் பத்தி பேசும்போதும் சரி, இல்ல பயிற்சி பலன்கள் கொடுக்கும் போதும் சரி, எந்தெந்த ராசி எந்த கிரகக்காரங்களுக்கு சரியில்லையோ, நேரப்பலம் சரியாக இல்லையோ அவங்களுக்கு வந்து நம்ம பரிகாரத்தோடு கொடுத்துருக்கோம். வீடியோஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, நம்ம தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது கலஸ்திரஸ்தானம், அதாவது ஒருத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் பாகம் தான் கலஸ்திரஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த கலஸ்திரஸ்தானத்துல என்னென்ன சார் இருக்குன்னு பார்த்தா உயிர் உறவு எடுத்து பார்க்கும்போது நம்மளோட எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கை துணை, இந்த வாழ்க்கை துணை இங்கதான் அடங்கியிருக்கு. அதே மாதிரி ஒருடைய காமத்தை சொல்லக்கூடியது இந்த ஏழாம் இடத்துல தான் அடங்கியிருக்கு. அப்போ இந்த ஏழாம் பாவகத்துல பொதுவா வந்து பாவிகள் அமரக்கூடாதுங்கிறது நமக்கு பழமொழிங்க. இந்த பாவிகள் ஏழாம் இடத்தில் அமரக்கூடாதுங்கிறது பாத்தீங்கன்னா நிதர்சனமான உண்மைகள். ஆனா ஏழாம் இடத்துல பாவிகள் அமர்ந்தா தொழில் ரீதியா நன்றாக இருக்கும், புரியுதுங்களா? ஏன் அப்படி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம்ங்கிறது 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடம், தொழில் ஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானம், பாவத் பாவத் விதின்னு சொல்லுவாங்க. அந்த பாவத் பாவத் விதிப்படி இங்க வந்து இருக்கும்போது அப்போ ஒரு பாவி அமர்ந்தானா வேலை நல்லா கொடுத்துருவாரு, குடும்ப வாழ்க்கை சிக்கல் கொடுத்துருவாரு. அதே மாதிரி இந்த பாவிகள் வந்து யார் வீட்டுல அமர்றாங்கங்கிற ஒரு சூட்சமா இருக்கு. பாவிதான், பாவி வந்து ஒருத்தருக்கு வந்து சனி பகவானே அமர்ந்திருக்காரு ஏழாம் வீட்டுல. ஆனா சனி பகவானுக்கு சுக்கிரனோட வீடாக இருந்தால், குருவோட வீடாக இருந்தால், வளர்பிறை சந்திரோட வீடாக இருந்தால், இல்ல புதனோட வீடாக இருந்தால், சோ ஒவ்வொன்றும் நுணுக்கங்கள் இருக்கு. புரியுதா? இப்ப நம்ம சொல்ல போறது பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். அதாவது இந்த ஏழாம் இடத்துல சூரியன் முதலிய ராகு கேதுக்கள் உள்பட இந்த நவ கிரகமும் வந்து அமரும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும்? அதாவது கணவனா இருந்தா மனைவி, மனைவி அந்த கணவன், உங்களுக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனைகள் எழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நம்ம வந்து திருமணத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதுக்கு ஏத்த நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து மேட்சஸ் பார்த்துக்கலாம், புரியுதுங்களா? இப்போ ஏழாம் இடத்துல சுபர் இருந்தா ஓகேவா சார்னா, ஏழாம் இடத்துல உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா, தனிச்ச சுக்கிரன் இருக்காருன்னா என்ன ஆகும் சார் அங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உச்ச பவர்ல இருப்பார். புரியுதா? அப்போ உச்ச பவர்ல சுக்கிரன் இருக்கும்போது அதிக ஒளியும் நமக்கு கெடுதல், அதிக பாவமும் கெடுதல், அதிக சுபத்துவமும் கெடுதல். அதாவது பாத்தீங்கன்னா இருட்டும் ஆகாது, அதிக ஒளியும் ஆகாது. அப்போ அந்த இடம் நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா அதிக விதமான நன்மையும் செய்யாது, அதிக விதமான பாவத்தையும் செய்யாது. அந்த இடம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம போயிடுங்க. சோ அப்போ இந்த இடத்துல ஒரு பாவர் இணைகிறாரு. அப்போ அவர் புதனே வந்து இணையாருன்னு வச்சுக்கோங்க. இங்க புதன் நீச்சமாச்ச சார்னா, இப்ப இங்க புதன் நீச்சமாகி இருந்தால் கூட சுக்கிரன் தன்னோட வலிமையில அங்க பாதி கொடுத்துருவார். அப்போ சுக்கிரன் வந்து முழு பவர் பாதி இழக்கும் போது இங்க குடும்ப வாழ்க்கை சூட்சமா இருக்குங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் இந்த இடத்துல. சோ அப்போ இந்த வாயில அவர் என்ன பண்ண போறாரு, நமக்கு நல்லதை கொடுக்க போறாருங்க. இது மாதிரி நவ கிரகங்கள் அமர்ந்தா எப்படி இருக்கும்னு பார்ப்பாங்க. இப்போ ஏழாம் பாவத்தில் சூரியன் வந்து அமர்றாருன்னு வச்சுக்கோங்க. இது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இங்க எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஏழாம் பாவகத்துல அமரக்கூடிய நவ கிரகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ இந்த ராசியா இந்த லக்னமான்னு பார்க்காதீங்க. நீ எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல அமரக்கூடிய கிரகம் என்ன செய்யுங்கிறதான் பார்த்துக்கிட்டோம். இப்ப இங்க சூரியன் வந்து அமரான்னு வச்சுக்கோங்க. சூரியன் யாரு? தகப்பன், புரியுதுங்களா? அப்போ உங்களை பார்த்துக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க தகப்பன் போல பார்த்துக்கூடியவங்க வந்து அமரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க சூரியன் வந்து அமரும் போது வரக்கூடிய மனைவிங்கிறவங்க பாத்தீங்கன்னா அந்த மனைவி சொந்தக்காரங்க யாராச்சும் ஒருத்தவங்க வந்து அரசாங்க வேலையிலயோ இல்ல வந்து ஒரு பவர் செக்டார்லயோ வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் வர்ற மனைவி கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவோட மகளா கூட இருக்கலாம், அல்லது மகனா கூட உங்களுக்கு இருக்கலாம், இல்ல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவங்களே வந்து அமையக்கூட வாய்ப்பு அந்த இடத்துல உங்களுக்கு ஏற்படுது. ஆனா இதுல இன்னொரு சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா சூரியன் வந்து வெப்பமான கிரகம், புரியுதுங்களா? இந்த வெப்பமான கிரகம் வந்து ஏழாம் இடத்துல அமையும் போது என்ன பண்றாங்கன்னா வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் உள்ள அந்த புரிதல் இருக்காது. எப்படி சார் புரிதல் இருக்கான்னு பாத்தீங்கன்னா, இங்க சூரியன் அதிகாரம், வெப்பம், அப்போ நம்மளை வந்து அதிகாரம் பண்ற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து அவங்க வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து புரிதல் இருக்காது. ஒரு சில பழமொழி என்ன சொல்லுவாங்கன்னா, சூரியன் ஏழுல அமர்ந்தா வெப்பம் தாழாம மனைவி வீட்டை விட்டு போயிடுவாங்கிறது ஒரு விதமான பழமொழியும் இருக்கு. ஏழுல சூரியனா பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க. எப்படின்னா கருத்து மோதல்களால அவங்க வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வளர்த்துக்கணும், புரியுதுங்களா? உங்களுக்கு இருக்கா இந்த மாதிரி அமைப்பு உங்களுக்கு இருக்கா செக் பண்ணி பாருங்க. என்ன பண்ணுங்க, இதுதான் உங்க நிலைமைன்னு நீ தெரியும் போது என்ன பண்ண நம்ம புரிதல் வளர்த்துக்கணும். அடுத்தபடியா சந்திர பகவான் வந்து உங்களுடைய ஏழாம் பாவத்துல அமர்ந்திருக்காரு. அப்ப சந்திரன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்கும் போது சந்திரன் வந்து ரெண்டு பக்கமா நீங்க எடுத்துக்கணும். சந்திரன் பாவிலையும் வருவாரு, சுபர்லையும் வருவார். அதாவது வளர்பிறை தேய்பிறை பொறுத்து. அப்போ இந்த சந்திரன் வந்து ஏழாம் இடத்துல அமர்றாருன்னா வாழ்க்கை துணை வந்து அழகானவங்களா இருப்பாங்க, இனிமையா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. திருமணத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெளியூர் வெளி தேசம் நம்ம சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு அல்லது அதிகமா பயணம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுத்துவாங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம சுத்திட்டே இருக்கிற ஒரு நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கிரகம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா திருமணத்தை பிறகு அதிகமான பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் ஆதாயமாக இருக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து இந்த பெண்கள் வந்து அழகானவங்களா இருப்பாங்க. பட் என்னன்னா வந்து அவங்களோட மென்டாலிட்டி பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டாலரன்ஸ்ல இருக்கும். ஏன்னா சந்திரன் எப்படி வந்து இப்படி அப்படி இருக்குமோ அதே மாதிரி அவங்களோட பேச்சுங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். உடல் அமைப்பும் பாத்தீங்கன்னா 15 நாள் நல்லா இருப்பாங்க, 15 நாள் வந்து உடல் நசிவு இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும், என்ன சின்ன இருந்துகிட்டே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துல கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா யாரு வேணா இணையலாம், தப்பு இல்லை. ஆனா வந்து இந்த சந்திரன் கூட சனி இணையருங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா புணர்ப்பு தோஷமா அங்க மாறுபடும். புணர்ப்பு தோஷமா வந்து அது ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடுத்தபடியா செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கார். இந்த செவ்வாய் ஏழுல அமர்ந்திருக்காருன்னா நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் கரெக்டா பண்ணுங்க. செவ்வாய் காரத்துவம் வாயிலான அந்த பார்ட்னர் தேர்ந்தெடுத்துக்கோங்க. என்ன சார் செவ்வாய் காரத்துவம் வாயிலா என்ன? சிறுவிடை சர்வீஸ், மிலிட்ரி, மருத்துவம், இராணுவம் இது மாதிரி அமைப்பில் உள்ள கணவரை தேர்ந்தெடுத்தாலும் சரி, இல்ல மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய பார்மசி வேலை செய்யக்கூடிய மனைவி நீங்க தேர்ந்தெடுத்தாலும் சரி. ஏன்னா வந்து இங்க செவ்வாய் காலத்துல அங்க வரும்போது பாத்தீங்கன்னா எப்படின்னா ரொட்டேஷனா இருக்கும். அதாவது ஒரு 15 நாளைக்கு இவர் தான் வீட்டுக்கு வருவாரு, இல்ல வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தான் வீட்டுக்கு வருவாரு, மாசத்துக்கு ஒரு தான் வீட்டுக்கு வர்றாரு, இல்ல வெளிநாட்டுல வேலை செய்யறாருன்னா ஓகே நல்லது. அதே மாதிரி இந்த செவ்வாய் கூட யாரு வேணா சேரலாம், பிரச்சனை. ஆனா செவ்வாய் ராகுவும் சேர்றாருன்னா அங்க ஒரு விதமான அந்த புரிதலை கெடுப்பார். புரியுதுங்களா? என்ன சிந்தனைகள் அதிகமா கொடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நமக்கு ஆசையை தூண்டி வைப்பாங்க. இவரும் ஸ்பீடு அவரும் ஸ்பீடு இல்லையா? அப்ப அதிகப்படியான என்ன சிந்தனை, அதிகப்படியான ஆசை, அதிகப்படியான காமத்தங்க ஏற்படுத்தும் போது ஒரு சில கருத்து மோதல்கள் ஏற்படும். அப்ப என்ன பண்ணுங்க, இந்த காலத்தின் வாயிலான உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய செயல்களை நீங்க மாற்றி அமையும் போது அங்க திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அடுத்தபடியா உங்களுக்கு வந்து குரு அமர்றாருன்னா இந்த குரு வந்து ஏழாம் இடத்துல அமர்றாரு. அப்போ சார் இந்த குரு வந்து ஏழுல அமரும் போது சார் நான் வந்து மகர லக்னம் சார், நான் மகரத்து குரு ஏழுல கடகம். அப்ப என்ன பண்றாரு, இங்க வந்து குரு வந்து ரொம்ப உச்சமாயிறார், அதி பவர். குரு இங்க அதிகமா உச்சமாகும் போது அதிக பவர் வரும்போது என்ன பண்ணுவாருன்னா தார தோஷத்தை ஏற்படுத்துவாரு. அதே மாதிரி நம்ம எடுக்கும் போது இங்க என்னன்னா வந்து லேட் திருமணத்தை கொடுப்பாரு. கணவன் மனைவியில புரிதல் இல்லாத சொல்லி ஏற்படுத்துவார். ஏன்னா சுபர் தான் அதிக சுபர் ஆகிறார் இல்லையா? அப்ப இந்த குரு கூட யாராச்சும் ஒருத்தங்க இணைகிறாங்க, குரு கேது இணைகிறாங்க, இல்லைன்னா வந்து குரு கூட வந்து வேற ஏதோ இணைய கிரகங்கள் இணையுதுன்னா உங்க இது மட்டுப்படுங்க. அதே மாதிரி குரு வந்து ஏழுல இருக்காருன்னா வாழ்க்கை துணை வந்து பாத்தீங்கன்னா வந்து படிச்சவங்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணையோட வகையில வர்க்கத்துல சொந்தக்கார யாராச்சும் வந்து பேங்க் செக்டார்லயோ அரசு துறையிலோ இல்ல வங்கிகள்லயோ இல்ல வந்து ஒரு ஆசிரியரோ வேலை செஞ்ச அமைப்புல வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை ஒரு டீச்சராகவோ இல்ல கல்வி நிலையங்கள்லயோ அது மாதிரி வந்து அமையக்கூட வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அடுத்தபடியா சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏழுங்கிறது பாத்தீங்கன்னா வந்து காமஸ்தானம் இல்லையா? அப்ப இந்த காமஸ்தானத்துக்கு காமத்துக்கு காலத்துக்கு வைக்கக்கூடிய அந்த கிரகம் அங்க இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் சார் இங்கன்னா, பொதுவா ஏழாம் சுக்கன் இருக்காங்க பாத்தீங்கன்னா அழகான மனைவியை கொடுத்துருவாங்க. அந்த மனைவிக்கு பாத்தீங்கன்னா வந்து கண் புருவங்கள் தலைகள்லாம் அழகா இருக்கும். நீ அது சொல்லுவாங்களே ஆறடி கூந்தல் சொல்லுவாங்க, அந்த ஆறடி கூந்தல் அமையக்கூடிய வாழ்க்கை துணை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கண்கள் கண் புருவங்கள் அழகாக இருக்கும். அதே மாதிரி மிக அழகான வாழ்க்கை துணை கொடுப்பாங்க. இதே இடத்துல பாத்தீங்கன்னா இங்க வந்து சுக்கிர பகவான் வந்து உச்சமாயிடுறாரு. இப்போ வந்து நீங்க வந்து கன்னியா ராசியா இருக்கீங்க இல்ல கன்னியா லக்னமா இருக்கீங்கன்னா உங்க நேர் ஏழுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து சுக்கிரன் உச்சமாகும். அப்ப உச்சமாகும் போது என்ன பண்ணணும்னா, அழகிய மனைவி அழகிய வாழ்க்கை துணை கொடுத்தாலும் கூட உங்கள் மனம் வந்து அடுத்து ஒன்று அடுத்து ஒன்று மனம் தாவிக்கொண்டே இருக்கும். அப்படி மனத்தாவல் நிகழ்ச்சி என்ன நடக்கும்னா கருதியில பல்வேறு சிக்கலை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு சுக்கிரன் ஏழுல இருக்கா, கூட யாராச்சும் இணைஞ்சிருந்தா நல்லது. இல்ல தனிச்ச சுக்கிரன் இருக்காருன்னா நீங்க உங்களோட சுய கட்டுப்பாட்டை வளர்த்துக்கணும். இந்த இடத்துல நிறைந்த செல்வத்தை கொடுப்பாரு. வாழ்க்கை துணை வந்தது பிறகு வாழ்க்கையில வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. வாழ்க்கை துணை வந்து மிக அழகான வாழ்க்கை துணை கொடுப்பாரு. வாழ்க்கை துணை பின் வாழ்க்கையில வெகுவா சரசரசன முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ஆனா நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தனிச்ச சுக்கிரனா இருக்காருன்னா தயவு செஞ்சு அந்த சுய ஒழுக்கத்தை மேற்கொள்ள மனசுல எண்ணத்தை தூண்டுவாங்க. நம்ம மேல தப்பு இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தப்பே இருக்காது, தேவையில்லாத வீண் விழுந்து விழுந்தோம். அடுத்தபடியா இந்த ஏழாம் இடத்துல புதன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த புதன் பகவான் பாத்தீங்கன்னா நைச்சிய கிரகம்னு சொல்லுவோம். அதாவது இந்த புதன் பாத்தீங்கன்னா சின்ன புள்ள மாதிரி இப்படியும் இருப்பாரு அப்படியும் இருப்பார். சோ இந்த ஏழுல புதன் அமைஞ்சிருக்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த நகைச்சுவை தன்மை அதிகமா இருக்குங்க. நகைச்சுவை தன்மையில அதிகமா ஊறி போயிருப்பாங்க. அப்போ இந்த புதன் வந்து அமைஞ்ச பெற்ற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த வாழ்க்கை துணைங்கிறது ஒரு கேளிக்கை கிண்டலுமா மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கைய சந்தோஷம் முழுக்க வாழ்நாள் முழுக்க இருக்குங்க. இது வந்து கல்யாணம் ஒரு வருஷம் 2 வருஷம் 60 வயசு 100 வயசு வரைக்கும் இருக்கும்போது கூட இந்த கணவன் மனைவி வந்து ஜாலியா பேசிப்பாங்க. அது கிண்டல் கேலிமா சந்தோஷமா போகும். அடுத்தபடியா உங்களுடைய ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா இந்த சனினா வேலைங்க. அப்போ உங்களுக்கு அமைவு லைஃப் பார்ட்னர் பாத்தீங்கன்னா வேலை செய்யணும் வேலை செய்யணும் வேலை செய்யணும் சம்பாதிக்கணும், அந்த சம்பாதித்த எண்ணத்தை கொடுப்பாருங்க. அதே மாதிரி வரக்கூடிய உங்களுடைய லைஃப் பார்ட்னர் பாத்தீங்கன்னா வேலையை செய்யறதை விரும்புவாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணிக்கணும், உங்க மைண்ட் செட்டு அவங்களுக்கு இணைய நம்மளை மாத்திக்கணும். அவங்க வந்து வேலை வேலைன்னு இருப்பாங்க. அங்க போய் நம்ம வந்து அன்பு பாசம் காதல் காமம் இல்லற வாழ்க்கைன்னா அங்க வந்து வாழ்க்கை வந்து சண்டை சச்சரவா போயிடும். ஸோ ஏழுல சனி இருக்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை வந்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய வாழ்க்கை துணையா இருப்பாங்க. ஒரு டைலரிங் முடிச்சிருக்கலாம், இல்ல டைலர் ஷாப் வச்சிருக்கலாம், ஏதோ ஒண்ணு, புரியுதுங்களா? ஏழுல சனிகள் எல்லாருமே அந்த மனைவி அல்லது கணவனுக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா எனி டைம் உங்க மைண்ட்ல பார்த்தீங்கன்னா வேலை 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 இருந்துகிட்டே இருக்கும். உங்க ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களோட அமைப்பு என்ன பார்த்து நம்ம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. அடுத்தபடியா வந்து ராகு கேதுக்கள் நம்ம அனைத்து கிரகமும் பார்த்தாச்சு. ஏனெனில் ராகு கேதுக்கள், இந்த ராகு கேதுக்கள் ஏழுல இருக்கும்போது ஒண்ணு இவர் வந்து 7ல இருந்தா லக்னத்துல இருப்பார், அவர் லக்னத்துல இருந்தா இவர் 7ல இருப்பார். சர்ப்பம் 7ல இருக்கு, சர்ப்பத்தீட்டு. அப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்காருனாவே வரக்கூடிய மனைவி பாத்தீங்கன்னா வந்து வெளியூர்லயோ வெளி தேசம் வரக்கூடிய மனைவியாகத்தான் இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா புரிதல் எண்ணங்கள் இருக்காது, சிந்தனைகள் வந்து பாத்தீங்கன்னா வந்து மல்டிபிள் சிந்தனையா இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கிற சிந்தனைகள் ஏற்படுத்துவாங்க. அப்போ என்ன சார் பண்ணா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகுவோ கேதுவோ இருந்தாங்கன்னா நீங்க ராகு கேது உள்ள வரனை பார்த்து மேட்ச் பண்றது பெட்டர். ஏன்னா இவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. 7ல ராகுவா அண்டர்ஸ்டாண்ட் இருக்காது, 7ல கேதுவா தனியா இருப்பாங்க. இவங்க சொல்றாங்க வந்து எதுவுமே எனக்கு வேணாப்பா, எனக்கு வாழ்க்கையே வேணாம், நான் சைலண்டா இருக்கேன்பாங்க. அப்படி இருக்கும்போது ராகு கேதுக்கு உள்ள இணையை நீங்க அமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல இந்த நவ கிரகங்கள் அமர்ந்தா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், உங்க வாழ்க்கை துணை எது மாதிரி அமைவாங்க, நீ எது மாதிரி உங்களை மாத்தியும் நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? நான் உங்க வேற காலில் சந்திக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்மளோட ஜோதிட கன்சல்டன்சி வேணும், பெயர் ராசி பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், இல்ல ஜாதக சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இல்ல குடும்ப பிரச்சனைகளுக்கு ஜாதக வழியில் நீங்க தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, நம்மளை எப்ப வேணா கான் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.